ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் கிச்சனுடைய பேண்ட்ரி யூனிட். இதில் எல்லாமே கடப்பாக்கல் தான். மேலே வந்து டோரெல்லாம் வந்து ப்ளைவுட்டு இந்த மாதிரி திறக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். இதில் வந்து எல்லா மளிகை ஜாமானும் அடங்கும். மேல் செல்ஃபில் வந்து எப்போயாவது எடுக்கிறது. அந்த மாதிரி இங்கே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஷீட் போட்டு சின்ன பாட்டில் பெரிய பாட்டில் அப்படி அடுக்கி வச்சுருக்கிறேன். லாஸ்ட்டில் இந்த எக்ஸ்ட்ரா ப்ளைவுட்ஸ் வந்து நமக்கு மிச்சம் கிடைக்கும்ல, அதை வந்து ஆசாரிட்ட சொல்லி இந்த மாதிரி பலகைக்கட்டை மாதிரி அடித்து அது மேலே அந்த சம்படம்லாம் அடுக்கி வச்சுருக்கிறேன். இந்த செல்ஃபுக்குள்ளேயே என்னுடைய எல்லா மளிகை ஜாமானும் அடங்கிரும். அதுக்கடுத்து இந்த மாதிரி திறக்கிற ஒரு டோர் வச்சுருப்பேன். இதில் வந்து இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி, சீரக சம்பா, புளி, முட்டை, அப்புறம் எக்ஸ்ட்ரா க்ராசரிஸ், வடகம், இந்த ஐட்டம்ஸ்லாம் ஒரே லைன் தான் வச்சுருப்பேன் எடுக்கிறதுக்கு வசதியாக. கீழே 4 ட்ராவ் இருக்கும். ஃபஸ்ட்டு ட்ராவில் வந்து பெரிய கேனில் ஆயில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு கண்டெய்னர்ஸ் இருக்கும், ஹாட் பாக்ஸ் இருக்கும். அடுத்ததில் வந்து ஸ்பூனு, கரண்டி இதெல்லாம் இருக்கும். இதுக்கு அடியில் ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அது நான் ஆசாரிட்ட சொல்லி நான் செய்ய சொன்னேன். இந்த மாதிரி ஒரு ரீப்பர் வந்து இடையில அடிக்க சொன்னேன். அது மேலே இதை வச்சுக்கிற மாதிரி. இது வந்து எப்போயாவது எடுக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து அங்கே அடுக்கி வச்சுக்குவேன். இது நிறையவே எனக்கு வசதியாக இருக்குது. அடுத்த ட்ராவில் பார்த்தீங்கன்னா பிளேட்ஸ் எல்லாமே இருக்கும். மூடி, பெரிய மூடி கூட இதில் தான் நான் வச்சுருப்பேன். அதுக்கடுத்ததில் ஜூஸ் போடுறது, அப்புறம் தூக்குவாளி, டிஃபன் பாக்ஸு, எக்ஸ்ட்ரா பாட்டில்ஸ் இதெல்லாம் வச்சுருப்பேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.